அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, அதாவது நம்ம ஜென்ரலா ஒரு ஆரோக்கியமான டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, அருள் காப்பு சங்கற்பம் இதை பத்தி பார்க்க போறோம். இப்ப நமக்கு நம்ம நண்பர்களுக்கு, நம்ம சகோதர சகோதரிகளுக்கு பிறந்த நாள் வந்தால் எப்படி நம்ம வாழ்த்தணும் அப்படிங்கிற முறை நம்மளுடைய மனவளக்கலையில சொல்லிக் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம். அதுல வந்து நம்ம தன் வாழ்த்து அல்லது சங்கற்பம் சொல்லுவோம். அதாவது அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். இதற்கு பேரு தான் அருள் காப்பு. அதாவது இதுக்கு பேர் சங்கற்பம் அல்லது தன்வாழ்த்துன்னு பேரு. அருள் காப்புனா என்ன அப்படின்னா, அருள் காப்பு, அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இது பேர் தான் அருள் காப்பு. இதுல அருள் பேராற்றல் அப்படின்னா எல்லாம் வல்ல இறையருள் அப்படிங்கிறது பொருள்படும். இது வந்து இறைநிலையை குறிக்கக்கூடியது. அதற்கு வந்து ஏராளமான பெயர்கள் இருக்கின்றன. இறைநிலைக்கு வந்து நாம நம்மளுடைய மனசுக்கு என்ன பெயர் பிடிக்குதோ அதை சொல்லி நம்ம இறைநிலையை வந்து கூப்பிடுறது வழக்கம். இதுதான். இப்ப நண்பர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து வரும்போது நம்ம சங்கற்பம் தன் வாழ்த்து சொல்லுவோம். நம்மளை நாமே வாழ்த்துக்கிடலாம். இப்ப நம்மளை நாமே வாழ்த்தும் போது எப்படி வாழ்த்துவோம்? அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன் அப்படின்னு சொல்லுவோம். மற்றவங்களை வாழ்த்தும் போது அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளவுதான். இதுதான் நான் தன் வாழ்த்துக்கும் பிறரை வாழ்த்துறதுக்கும் ஒரு வித்தியாசம். ஸோ வாழ்த்தும் போது நாம மட்டும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் பெறுறதோட மட்டுமல்லாம எல்லா உயிரினங்களுக்கும் அந்த பாசிட்டிவிட்டி வந்து போய் சேரும் போது ஒரு மகிழ்ச்சியான மனநிலை வந்து அங்க உருவாகும். இதுதான் இதுல வந்து வாழ்த்து அலைகளுடைய இயக்கம்லாம் இருக்குது. நம்ம அதெல்லாம் நிறைய விஷயங்கள் அப்புறமா டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி நம்ம எப்போதான் நம்ம டிப்ரெஷனா இருந்தோம் அப்படின்னா நம்ம அருள் காப்பு சொல்லலாம் அடிக்கடி. அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்துல நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி உண்டாகி அங்க ஒரு பயம் போகும், டிப்ரெஷன் வந்து நமக்கு குறையும். இதுதான் நம்ம டிஸ்கஸ் பண்ண இன்ஃபர்மேஷன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நம்புறோம் கண்டிப்பா. ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து இன்னொரு காணொலியில நாளைக்கு பார்க்கலாம். Thank you very much. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.